ராதிகா பார்த்தீங்களான்னா புது வீட்டுக்கு போனதுனால பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து எல்லாருக்கிட்டுமே ராதிகா நான் எவ்வளோ கூட்டு பார்த்தா அவ சொன்ன பேச்சு கேட்காம கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் அவள் போனால் போயின்னு போகிற விட்றா, நீ உன் குடும்பத்தோட சந்தோஷமா இருறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா வந்துட்டு, நீங்கள் இது உங்களோட குடும்பம், போனது உங்களோட குடும்பம், நீங்கள் அவளை பற்றி கொஞ்சமானா அக்கறை இருந்துச்சுன்னா இல்லை அவளை பற்றி கவலைப்படுறதா இருந்தால் தயவு செஞ்சு போயிட்டு என்ன ஏதுன்னு போய் பாருங்கள், இங்கே வந்துட்டு கதை பேசிருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு இருமா ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஸோ யார் பேச்சும் கேட்காம திருப்பி கிளம்பி போகிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி செம கோவமாயிருது. ஏய் பாக்கியா, என்ன அவனை பழி வாங்குறியா? நீ தான் அவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இல்லை, அது வரையும் அவன் என் கூட சந்தோஷமாக இருக்கட்டுமே, அவன் திருப்பி அங்கே போய் அவன் உடம்பு சரியில்லாம யார் பார்க்காது அப்படின்னு சொல்லி திட்டேன். அத்தை அவர் இருக்கிறதுனா அவர் வீட்டில் போய் இருக்க சொல்லுங்க, இங்கே ஏன் என் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு கேட்க, நான் உயிரோடு இருக்கிற வரையும் என் மகன் என் கூட தான் இருப்பான், அப்படி பிடிக்கலையா சொல்லு, நாங்கள் 2 பேருமே வெளியே போயிடுறோம் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் வேறு திருப்பி திருப்பி இது புது பிரச்சனையை கலப்பாதீங்க, அவர் போட்டும், அவர் போய் அவர் குடும்பத்தை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்ல, என் மகன் என்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டான், எனக்கு சத்தியமெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கான், அவன் போனாலுமே வந்து திரும்பி வந்துருவான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லையே காத்துட்டு இருக்காங்க. கிளம்பி போன கோபி பார்த்தீங்களான்னா நேராக ராதிகா வீட்டுக்கு போகிறாரு. ராதிகா வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்களான்னா எவ்வளோ பேசி பார்த்தாலுமே வந்து ராதிகா வர்ற மாதிரி இல்லை. கோபி வந்துட்டு நான் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறேன், இத்தனை நாள் வந்து நான் ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் சில தப்புகளெல்லாம் செஞ்சுருப்பேன், அதெல்லாம் என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் அந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டேன், நான் இப்போ தான் எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிக்குது, நான் இனிமேல் நல்ல மனுஷனாக திருந்தி வாழ்கிறேன், தயவு செஞ்சு இப்போ வேணா என் கூட வந்துரு அப்படின்னு சொல்ல, ராதிகா வந்துட்டு அங்கே வந்து திருப்பி உங்கள் குடும்ப ஆளுகளோட என்னால் சண்டை போட முடியாது, என்னால் இதுக்கு மேலே யார் கூடயும் போகிறதுக்கு தெம்பு இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க கோபி, நான் இங்கேவே இருக்கிறேன், நீங்கள் வேணா இங்கே இருங்க, இல்லைன்னு அங்கே கூட போயிருங்க, அது உங்களோட விருப்பம், ஆனால் என்னை மட்டும் அங்கே கூப்பிடாதீங்கன்னு அப்படின்னு சொல்ல, ஏன் ராதிகா இப்படி பேசுகிற, எனக்காக வரமாட்டியா, நம்ம உன்னை ஆசைப்பட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நீ ஏன் இப்படி என்னை விட்டு போன, எப்படி நாம் எவ்வளோ சந்தோஷமான்னு கொஞ்சம் நினச்சி பாரு அப்படின்னு சொல்ல, நாம் என்னைக்கு சந்தோஷமாக இருந்தோம், நாம் கல்யாணம் பண்ணதுலேருந்து இன்றைக்கி வரையும் வந்து ஓடிட்டே தானே இருக்கோம், அப்படி இருக்கும்போது நாம் என்னைக்கு நிம்மதியாக இருந்தோம் அப்படின்னு கேட்க, என்ன ராதிகா பேசுகிற, நம்ம நிம்மதியாகவே இருந்தது இல்லையா, எவ்வளோ சந்தோஷமான நாட்களெல்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என்ன கதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நீ இப்போ கிளம்பி வா, என் கூட வா, நம்ம குடும்பத்தை நம்ம அங்கே போயிட்டு சந்தோஷமாக ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, எங்கே உங்கள் குடும்பத்தோட வா, என்னால் முடியாதுப்பா, அங்கே வந்தால் எல்லாருமே திருப்பி என்னை அவமானப்படுத்துவாங்க, இது எனக்கு தேவையா அப்படின்னு கேட்க, இனிமேல் உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் பேசி எல்லாருக்கிட்டையும் சம்மதம் வாங்கிக்கிறேன், நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்ல, சரி வேறு அங்கன்னா அங்கே எதனா எனக்கு என் பொண்ணுக்கு எதனா கஷ்டம் கொடுத்தாங்கன்னா நான் உடனே வந்துடுவேன், நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு எல்லாமே நான் பார்த்துறேன், மையுமே நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நீ இப்போ என் கூட கிளம்பி வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. கோபி திரும்பி வரதை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கூடவே ராதிகாவை பார்த்து ஈஸ்வரிக்கு அப்படியே கோவத்தை வருது, முகம் செவக்குது. என்னடா அவளை கூப்பிட்டு வந்திருக்கா, சனியும் தொலைஞ்சதுன்னு சொல்லி விட்டு வராமல் என்னத்துக்கு அவளை கீழே கூட்டு அப்படின்னு கேட்க, அம்மா அவள் எங்கம்மா போவா, அவள் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கட்டும்மா, நீ எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லி சமாளிக்க, ஏய் யாரை கேட்டு நீ வந்த, நான் தான் உன்னை அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிரு அப்படின்னு சொன்னல, நீ என்னத்துக்கு திரும்பி போ வந்த அப்படின்னு கேட்க, நான் உங்களுக்காக வரல, என் வீட்டுக்காரர் கூட்டாருன்னு சொல்லி தான் நான் வந்தேன், நீங்கள் எது வந்தாலும் அவர்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்ல, டேய் பாடுறா, இப்போவே அவள் எவ்வளோ திமிரா பேசுகிறா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி திருப்பி சண்டையை ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.